இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் திருவசனம். தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் நலமாக இருக்கின்றீர்களா? இயேசு இயேசு யார் என்று தெரியுமா என்ற கேள்வியை உங்களிடம் நான் கேட்டால் என்ன கூறுவீர்கள்? அவர் இந்த வானத்தையும் பூமியையும் சகலத்தையும் ஏன் என்னையும் உருவாக்கி காத்து வருகின்ற கடவுள் என்று கூறுவீர்கள். ஆனால் அவர் இவ்வளவு மகா வல்லமையுள்ள கடவுளாக இருந்தாலும் இந்த உலகிற்கு எப்படி வந்தார்? ஓர் ஏழையின் தச்சனின் மகனாக மாட்டுக் கொட்டகையில் வைக்கோல் படுக்கையில்தான் பிறந்தார். எளிமையான வாழ்வைதான் வாழ்ந்தார். ஓர் அடிமையின் ரூபமெடுத்து மனுஷ சாயலானார். எதற்காக இதெல்லாம்? அவர் அடிமையின் கோலம் எடுத்தது ஏன்? நம்மை நம்முடைய அடிமைத்தனத்திலிருந்து மீட்டுக்கொள்ள, நமக்கு உரிமை வாழ்வை கொடுக்க. இனி நீங்கள் அடிமைகள் அல்ல நண்பர்களே, பிள்ளைகள் ஆய்விட்டீர்கள். உரிமை பேரானவர்கள் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றார். அவரின் சொல்லொன்னா தியாகத்தை பற்றித்தான் இன்றைய வசனம் நமக்கு கூறுகின்றது. கேளுங்கள். தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். அடிமைத்தனம் என்பது எந்த ஒரு பழக்கத்தால், செயலால், உணர்ச்சியால், தொடர்பால் நீங்கள் ஜெயிக்கப்படுகின்றீர்களோ அதற்கு அந்த நொடியே நீங்கள் அடிமையாகி விடுகின்றீர்கள். போதைக்கு அடிமையாவது, குடி, சிகரெட் பழக்கத்திற்கு அடிமைப்பட்டு மீண்டு வர முடியாமல் தவிப்பது, 24 மணி நேரமும் டிவி, நாடகம் பார்ப்பது, ட்ரெஸ்ஸை வாங்கி குவிப்பது, மேக்கப்புக்கு அடிமையாகுவது, அழகு சாதனங்களில் அடிமையாகி கிடப்பது, மொபைல் யூஸ் பண்ணுவது, எதற்கெடுத்தாலும் கோபப்படுவது, எதை பார்த்தாலும் அது எனக்கு வேண்டும் என்று ஆசைப்படுவது, இவை எல்லாமே ஒரு விதமான அடிமைத்தனம்தான். உன்னால் கட்டுப்படுத்த முடியாத, உன்னால் திரும்ப கேள்வி கேட்க முடியாத நிலை எதனால் உனக்கு ஏற்படுகின்றதோ அதற்கு நீ அடிமையாகின்றாய் மகனே, மகளே. அதை முதலில் நீ உணர வேண்டும். ஐயோ, இந்த பழக்கத்தில் நான் அடிமைப்பட்டு கிடக்கின்றேனே, என் பணம், நேரம், உடல் சுகம், என்னால் என் குடும்பத்திற்கு சேர வேண்டிய சொத்து, சம்பாத்தியம் எல்லாமே கெடுத்துக்கொண்டு இருக்கின்றேனே, எல்லாம் எதனால் விரயமாகின்றதே என்று நீங்கள் உணர வேண்டும். அப்போதுதான் அதிலிருந்து மீண்டு வர முடியும். இயேசு உங்களுக்கு உதவவும் முடியும். இயேசு தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்றதற்கு காரணம் நம்மை சாத்தானின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்க. இதை மட்டும் புரிந்து கொண்டால் இந்த மாய உலகில் சத்துரு விரிக்கும் எந்த அடிமைத்தனத்தின் வலையிலும் நாம் சிக்கவே மாட்டோம். மாறாக இயேசுவை பற்றி கொண்டு நல்லதொரு வாழ்க்கை வாழ்ந்து வாழ்க்கையில் ஜெபிப்போம், வானுலகை அடைவோம். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்களை மீட்க மனிதராக பிறந்தவரே, பயம், பாவம், பொருளாதார பலு என்ற எல்லா அடிமைத்தனத்திலிருந்து எங்களை மீட்டுக் கொள்ளும். எங்கள் மீது நீர் கொண்ட அன்பால்தான் இன்று எங்களுக்கு விடுதலை, இன்று எங்களுக்கு மகிழ்ச்சி. நன்றி இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.